நமக்கு அருளுவான். இங்கே இறைவனை இதை இப்ப இப்படியெல்லாம் தான் நம்ம ஆதாரங்களை பற்றுக்கோடாக கொண்டு நாம இதெல்லாம் வணங்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு நிக்கல நம் பெரியவர்கள். நால்வகை நெறியை நமக்கு காட்டியிருக்காங்க. இந்த நெறியிலெல்லாம் நின்றால் நீங்கள் இறைவனை வணங்கலாம், இறைவனை சென்று சேருகின்ற அந்த பக்குவத்தை எய்தலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த நால்வகை நெறி நீங்கள் அறிந்த ஒன்றுதான். அதற்கு நமக்கு அருளாளர்களை எடுத்துக்காட்டுகளாக கூட நம் பெரியவர்கள் காட்டிவிட்டார்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம், இதுல எதுவும் நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த சரியையிலே நின்று இறைவனை வணங்கி, அல்லது கிரியையிலே நின்று இறைவனை வணங்கி, யோகத்திலே நின்று இறைவனை வணங்கி ஞானம் பெற்று உய்யலாம். இந்த ஞானம் அப்படிங்கிறதான் இறுதியான படிநிலை. அப்படின்னா இந்த இந்த படிநிலையில எல்லாம் இருந்து இறைவனை வணங்கலாம் அப்படின்னு முதல்ல நமக்கு அருளாளர்கள் காட்டுகின்றார்கள். ஏன்னா நமக்கு ஒரு மலைப்பு வரும். இப்போ இவங்கெல்லாம் அருளாளர்கள் எல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டா காட்டுறீங்க, அந்த அளவுக்கு நான்லாம் என்னைக்கு புண்ணியம் செய்து இன்னும் எத்தனை பிறவி, இந்த பிறவி முடியும், இந்த பிறவியில எல்லாம் காணாது. இப்போவாது எனக்கு ஓரளவு என்ன ஏதுன்னு நான் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா அடுத்த பிறவி மனித பிறவியாத்தான் இருக்குமான்னு எனக்கு சந்தேகம். ஏன்னா கரங்கும் சகடமும் போல மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா பிறவி. அப்ப நான் எப்படி வருவேன்னு எனக்கு தெரியாது, அதுல எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நிறைய கவலை வரும். அப்போ நீங்க ரொம்ப அந்த பக்குவமெல்லாம் நமக்கு என்னைக்கு வரேன்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களால முடிந்தது என்னதோ திருக்கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அந்த திருக்கோயிலிலே மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்தி இறைவனை வணங்குங்கள். அந்த வழியில நீங்க வணங்கலாம், அல்லது பூசணைகள் செய்து வணங்கலாம். இறைவனை மனத்துள்ளே இருத்தி யோக நிலை, அந்த யோகம் என்றால் பொருந்தி இருத்தல், அந்த பொருந்தி இருக்கின்ற நிலையிலே இறைவனை வணங்கலாம். இப்படி நீங்கள் எந்த வழியில் வேண்டுமானாலும் வணங்கலாம் அப்படின்னு நமக்கு வழியை காட்டியிருக்காங்க. அந்த வழியை காட்டினது மட்டும் இல்லாம நம்ம திருத்தொண்டர் புராணத்துல பார்த்தோம்னா எல்லா வகையான அடியவர்களும் அவங்க அவங்க வாழ்க்கையில பட்ட இன்னல்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டு அப்படியும் அவங்க வந்து என்ன நல்லது செய்யணும்னு நினைச்சு செய்திருக்காங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. இந்த துறவு நிலையில நின்னுதான் நீ வந்து பக்குவம் அடைய முடியும் அப்படின்னு கூறவில்லை சைவ சமயம். இல்லற நிறையில நிக்கலாம், மன்னராக இருக்கலாம், அல்லது என்ன பணி செய்தாலும் சரி, என்ன வகையான வாழ்க்கை மேற்கொண்டாலும் சரி, அதன் மூலம் இறைவனின் திருவடியை சென்று சேர்வதற்கான பக்குவம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கின்றது அப்படிங்கிறத நமக்கு ஒவ்வொரு வகையிலையும் உணர்த்தி கொண்டே போகிறார்கள். இந்த சரியையில இருந்து, சரி அப்ப நான் சரியையில மட்டும் இருக்கிறேன், அந்த சரியை தொண்டு செய்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னா அந்த சரியையில இருந்து அப்படி நேரடியா நமக்கு ஞானம் வராது. அப்படியே பக்குவம் பெற்று நாம் திருவருள் பெற்றுவிட முடியாது. சரியையிலே இருக்கும் பொழுது பக்குவப்படுத்தி பக்குவம் பெற்ற பின் இறைவன் ஞானத்தை தருவான். அந்த ஞானத்தை தந்த பின் தான் முக்தி இன்பத்தை நமக்கு கொடுப்பான். இத இதுல எட்டாம் அதிகரணத்துல நூற்பாவில எட்டாம் நூற்பாவிலே சொல்லுவார் சிவஞான போதத்திலே. ஐயா விளக்கமாக பின்னால சொல்லுவாங்க. அந்த எட்டாம் நூற்பாவிலே முதல் அதிகரணத்தில் உள்ள ஏது மேல் சரியை கிரியா யோகங்களை செய்தொழி, அதாவது நாம மேலான சாதாரண இதுல மேலான சரியை கிரியை யோகம் இதெல்லாம் செய்தாலும் என்ன செய்வானா இறைவன்? ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடாகலான். நமக்கு ஞானத்தை தருவான். சரியையில நில்லு நின்னுட்டு அப்படி சரியையில இருந்தாலும் நாம போய் முக்தி இன்பத்தை பெற்றுவிட முடியாது. சரியையிலே நின்று அதிலே சிறந்து பக்குவம் பெறுகின்ற வேளையிலே அந்த பக்குவத்திற்கு ஏற்ப இறைவன் ஞானத்தை கொடுத்து அதற்கு பின் முக்தியை தருவான். அதைத்தான் மேலான சரியைங்கிறத, மேலான சரியை, மேலான கிரியை, மேலான யோகம், அதைத்தான் மேல் சரியை கிரியா யோகங்களை செய்துழி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடாவாகலாம். அந்த இப்படி இந்த வகையில எந்த வகையிலையாவது நாம இறைவனை வணங்க வேண்டும். அவனுக்கு நாம் தொண்டு செய்து அவன் நினைவாகவே இருந்து நம்முடைய மனதை வேறு எந்த பக்கமும் திருப்பாமல் அந்த தன்முனைப்புங்கிறது இல்லாம இறைவனை இந்த ஏதாவது ஒரு வகையிலே நாம் சென்று சேர்ந்தோம் என்றால், இந்த ஆதாரங்களின் வழியாக இறைவனை வணங்கினோம் என்றால் நமக்கு பக்குவம் பெறுவதற்கான வழி எளிதிலே விரைவாகவும் கைகூட வாய்ப்பு இருக்கின்றது. ஆனா அது நாம எந்த அளவுக்கு இறைவனை மனம் ஒன்றி வணங்குகின்றோம் அப்படிங்கிறதுலதான் அந்த பக்குவம் நமக்கு வரக்கூடிய ஒரு இது இருக்கு. நாம அதுவும் இல்லாம இந்த இறைவனை வணங்க தொடங்கிட்டோம்னு வச்சுருங்களேன், நல்லா அந்த நம்மை மறந்து நம்ம வணங்க ஆரம்பிச்சாச்சுன்னா நமக்கு எப்போ வரும் எப்போ வரும் அப்படிங்கிற நினைப்புங்கிறதே நம்ம மறந்துடுவோம். அந்த நேரம் நான்கிற நினைப்பே நமக்கு மறந்துடும். முதல்ல வேணா ஆரம்பிச்சிருக்கலாம், நான் வந்து நல்ல வழியில போனோம், அந்த பக்குவத்தை நான் அடைய வேண்டும், அப்படி பக்குவம் அடைந்தால்தான் இறைவன் ஞானத்தை தருவான், அந்த ஞானத்தை கொடுத்தால்தான் நான் வந்து முக்தியை முக்தி இன்பத்தை பெற முடியும் அப்படின்லாம் நமக்கு முதல்ல நினைப்பு இருந்திருக்கலாம். ஆனா இறைவனின் அருளிலே தோய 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 நம்ம முதல்ல வந்து நூல்கள் தான் நம்ம நமக்கு வழிகாட்ட ஆரம்பிக்கும். கேட்போம், மற்றவங்க பேசுறத கேட்போம், இப்படியெல்லாம் வழி இருக்குப்பா, இந்த மாதிரி அருளாளர்கள்லாம் முன்னால இருந்திருக்காங்க, சந்தனத்தை உரைத்து இறைவனுக்கு திருப்பணி செய்திருக்காங்க, மலர் மாலை புனைந்து இறைவனுக்கு திருப்பணி செய்திருக்காங்க, அப்படிலாம் நிறைய நமக்கு நிறைய கேட்ட உடனே நாமும் படிக்க தொடங்குவோம். அப்ப படிக்க தொடங்கும் போது ஆஹா அப்படி அவங்கெல்லாம் போயிருக்காங்கும் போது நாமும் அந்த வழியில போலாமேங்கிற எண்ணத்தோட வருவோம். ஆனா இந்த நூல்கள் எல்லாம் படிக்க படிக்க நம்ம என்ன ஆவோம்னா முதல்ல அந்த தன்முனைப்பு தான் நமக்கு மறக்கும், அப்படியே மறந்துடுவோம். சுந்தரர் எப்படி பாடியிருக்காரு, ஞானசம்பந்த பிள்ளையார் எப்படி பாடியிருக்காருன்னு நம்மை மறந்து அதிலே நாம் தோயத் தொடங்கி விடுவோம். அப்படி தோய்ந்த பிறகு இந்த பக்குவம் என்பது பக்குவத்துக்காகத்தான் நாம இதுக்குள்ள வந்தோங்கிறதை நாம மறந்து நாம மறந்து விடுவோம். இப்படி அலை பாய்கின்ற மனத்தை பக்குவப்படுத்த வல்லது இது மாதிரியான நூல்கள். இந்த நூல்களை கற்கின்ற வாய்ப்பு நமக்கு இந்த மாதிரி இடத்திலே தான் கிடைக்கின்றது. இந்த பரமுக்தியை தரவல்லன இந்த நான்காவதாகிய ஞானம் ஒன்றே பரமுக்தியை. ஆகையினால் அந்த முதல் மூன்று இருக்கின்றதே, சரியை, கிரியை, யோகம், அந்த மூன்றும் ஞானத்திற்கு இட்டு செல்லும் படிகள் ஆகின்றன. எல்லா பதங்கள் யாவும் கடந்த இன்பப் பொருளாகிய சிவபெருமானை அடைவதற்கு அந்த பாவனை நிலை பயன்படாது. அப்படியே சென்று இறைவனை வணங்கிக் கொண்டு அந்த பக்குவம் பெறுகின்ற வேளையிலே அவன் ஞானத்தை நமக்கு தந்து, அவனே ஞானாசிரியராக வந்து நமக்கு அருளை தந்து நமக்கு முக்தி இன்பத்தை தருவான் என்பது இந்த அடுத்த பாடல். ஆக்கில் அங்கே உண்டாய் அல்லது அங்கு இல்லையாய் பார்க்கில் பரம் அது என்று உந்தி பர பாவனைக்கு எய்தாது என்று உந்தி பர. இனி அடுத்த பாடல். இந்த அஞ்சே அஞ்சாக அறிவே அறிவாக துஞ்சாது உணர்ந்து இருந்து உந்தி பர துய்ய பொருள் இது என்று உந்தி பர. துய்ய பொருள் மிகவும் தூய்மையான பொருள் இது என்று நமக்கு சுட்டி காட்டுகின்றார். துய்ய பொருள் இது என்று உந்தி பர. ஐந்து எழுத்து அஞ்சே அஞ்சாக என்று கூறுகின்றது அந்த ஐந்து எழுத்தை பற்றி. அந்த ஐந்து எழுத்தை கொழுக்கொம்பாக பற்றி கொண்டு, ஏதாவது முதலில் பாடலிலே இன்றைக்கு பார்த்த முதல் பாடலிலே பார்த்தோம் இல்லையா, ஆதாரம் ஒரு பற்றுக்கோடு இருந்தால்தான் அதை பற்றி கொண்டு நாம மேல வர முடியும் அப்படிங்கிறத. உயிர்களுக்கு அது அந்த பக்குவ நிலை முழுதும் எய்தாத உயிர்களுக்கு அந்த ஆதாரம்ங்கிறது கண்டிப்பாக தேவை. அப்ப அந்த பற்றுக்கோடாக எதை காட்டுகின்றார் அடுத்து அப்படின்னு பார்த்தா ஐந்து எழுத்தை காட்டுகின்றார். அஞ்சே அஞ்சாக அறிவே அறிவாக. அந்த ஐந்தெழுத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் முதலிலே. அதற்கு பிறகு அதன் உட்பொருளை சிந்திக்க வேண்டும். நமக்கு நமக்கு குருவாக வருபவர் நமக்கு அறிவிக்கின்றார் இல்லையா, உபதேசம் செய்கின்றார் ஐந்தெழுத்தை. அந்த ஐந்தெழுத்தை அவர் உபதேசம் செய்ய அதற்கு பிறகு நாம அதன் உட்பொருளை அறிவே அறிவாக அந்த அதற்கு உள்ளே இருக்கின்ற அந்த உட்பொருளை நுட்பமாக நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நினைத்து கொண்டே இருந்தால் துஞ்சாது உணர்ந்து, துஞ்சாது உணர்ந்து இருந்து உந்தி பெற, வேற எந்த தேட்டம் இல்லாமல் ஓய்வும் இல்லாமல் அந்த ஐந்தெழுத்தின் உட்பொருளை நாம் தேடிக்கொண்டே இருந்தோம் என்றால் நினை அந்த தூய பொருளாகிய அந்த இறைவனின் திருவருள் நம்மீது வந்து படியும். ஆக கொழுக்கம்பு என்னென்ன வழின்னு சொன்னாரு, எதெல்லாம் நமக்கு ஆதாரம்னு சொன்னாரு. இத்தனைக்கும் அப்புறம் மற்றும் ஒரு கொழுக்கம்பாக நமக்கு ஐந்தெழுத்தை அவர் கூறுகின்றார். இந்த ஐந்தெழுத்தை இன்னும் மற்ற நூல்களில் எல்லாம் எப்படியெல்லாம் நம்ம ஐந்தெழுத்தை நினைவில் கொள்ளலாங்கிறத வழி நமக்கு வழியை காட்டியிருக்கின்றன. வழக்கம் பாடல்ல ஆஹ் இறைவனுடைய தோற்றம் இருக்கே, நடராஜ திருமேனியுடைய தோற்றமே இந்த ஐந்தெழுத்தை உணர்த்தி இருக்கின்றது அப்படின்னு. அப்போ எங்க திரும்பினாலும் இந்த ஐந்தெழுத்தை நினைவூட்டுகின்ற செய்தி இருக்குங்கிறத இந்த பாடல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அந்த ந ம சி வ ய, இந்த நமசிவய அப்படிங்கிற அந்த ஐந்து எழுத்துக்கும் அவர் என்ன முதல்ல அந்த ஒவ்வொரு எழுத்துக்குமே என்ன அந்த எழுத்துக்கள் எவை எதை குறிக்கின்றனங்கிறத சொல்றார். சி என்ற எழுத்து சிவத்தை குறிக்கின்றது, வ திருவருளாகிய சக்தியை குறிக்கின்றது, ய உயிரை குறிக்கின்றது, ந மறைப்பாற்றலை குறிக்கின்றது, ம மலத்தை குறிக்கின்றது. இப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னென்ன அது எதை குறிக்கின்றன அப்படின்னு நமக்கு சொல்லி முடித்தார்கள். அப்புறம் நடராஜ திருமேனியை பார்க்கும்போது எதெல்லாம் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும், இந்த ஐந்தெழுத்து வரணும். அப்புறம் இறைவனுடைய ஐந்தொழிலையும் நமக்கு நினைவூட்டுகின்றதுன்னு உண்மை விளக்கத்துல இன்னொரு பாடல். ஒரு ஒரு உருவத் திருமேனியை நம்ம கண்ணு முன்னால கொண்டு வச்சு இதெல்லாம் ஞாபகப்படுத்துது அப்படின்னு உடனே முதல்ல நாம நடராஜரை தான் பார்ப்போம். அப்புறம் இத மாதிரியான பாடல்களை எல்லாம் படிக்க தொடங்கின உடனே ஆஹா அவருடைய அந்த தோற்றம் இருக்கே, இது அவருடைய ஐந்தொழில், அவர் நடத்துகின்ற அந்த ஐந்தொழிலையும் நினைவூட்டுகின்றனவே அப்படிங்கிற நினைப்பு. தோற்றம் துதியதனில் தோயும் துதிய அமைப்பில் அப்படின்னு அவனுடைய அவருடைய காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு அருளெல்லாம் ஐந்தொழிலை நினைவூட்டுகின்றது. அடுத்து இங்கே ஐந்து நினைவு உள்ளது அந்த நடராஜ திருமேனி அப்படிங்கிறதையும் ஐந்தெழுத்து எப்படி நினைவூட்டுகின்ற, நாடும் திருவடியில நகரம், அவனுடைய திருவடி வந்து நகரத்தை நினைவூட்டுகின்றதா. அடுத்து அந்த ம என்ற எழுத்து உதரம், இறைவனின் உதரம். அடுத்து வளர் தோள், இறைவனுடைய தோள் இருக்கின்றதே அது சிகரம். சி சி பகரும் முகம் வ.
அடுத்து முடி ய. இது ஒரு வகையாக அவனுடைய திருவடி நகரத்தையும் உதரம் மகரத்தையும் தோள் சிகரத்தையும் முகம் பகரத்தையும் முடி யகரத்தையும் குறிக்கின்றன. ஆக நடராஜ திருமேனியை மொத்தமா பார்த்த உடனே ஐந்தொழில் வருவது ஐந்தெழுத்து வருகின்றது. சரி, ஒரு வகையா இந்த நடனம், இது ஒரு வகை விளக்கம். அடுத்தாக்குல இன்னொன்னு நமக்கு நினைவூட்டுகின்றார். அந்த அது சிகரத்தை நினைவூட்டுகின்றதாம். அவனுடைய கையிலே இருக்கின்ற உடுக்கை அது சிகரத்தை நினைவூட்டுகின்றதாம். வீசி ஆடிய திருக்கரம், அப்படி வீசி ஒரு காலை காட்டுவார் இல்லையா, கையை அப்படி வீசி ஆடுறாரு இல்லையா நடராஜ திரு பெருமான், அந்த வீசி ஆடுகின்ற கரம் வகரத்தை நினைவூட்டுகின்றதாம். அடுத்து அபயகரம், அந்த அபய அமைத்த கரம் இருக்கு, அபயம் தருவது போன்ற அந்த கரம் யகரம். அவன் கையிலே இருக்கின்ற அங்கி அக்னி நகரம். அவன் அடிக்கு முயலகனார் மகரம். இதை திரும்பவும் சொல்றேன். அவன் சிகரம், வீசுகரம் வகரம், அபயகரம் யகரம். அவன் கையிலே ஏந்தி இருக்கின்ற நகரம், அடிக்கீழ் முயலகனார் மகரம். இப்படி நடராஜ திருமேனி கூட நமக்கு நினைவூட்டுகின்ற அந்த ஐந்தெழுத்து அது நம்மை அதை கொழுக்கொம்பாக கொண்டு நாம் நம்முடைய வழிபாட்டை நம்முடைய பக்குவத்தை நோக்கி முன்னேறத் தொடங்குகின்ற முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். இதுக்கும் நம்ம சிவஞான போதத்திலே சென்று நாம ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். அங்கேயும் அவர் சொல்றாரு, தன்னிழலாம் பதி விதி எண்ணும் ஐந்தெழுத்தே. குருநாதர் நமக்கு இன்னென்ன விதிப்படி நீ ஐந்தெழுத்தை எண்ண வேண்டும்னு நமக்கு உபதேசிப்பார் இல்லையா? அவர் சொன்ன அந்த விதியின்படி நாம ஐந்தெழுத்தை எண்ணி எண்ணி என்றால் எத்தனை எத்தனை முறை சொல்லுகின்றோங்கிற எண்ணி ஒரு இதுல நினைச்சாலும் அதை அதன் உட்பொருளை ப பயில வேண்டும். சொன்னார் இல்லையா, அஞ்சே அஞ்சாக அறிவே அறிவாக என்று ஐந்தெழுத்தை ஓத வேண்டும். அதன் உட்பொருளாக இருக்கின்ற அந்த நுட்பமான பொருளையும் நாம் மனத்திலே எண்ணி அதனை அதை ஆராய்ச்சி நோக்கிலே பார்க்க முடியும்னு சொல்ல முடியாது. அதை அப்படியே அனுபவத்திற்குள்ளே கொண்டு வந்து அந்த உட்பொருளின் மேன்மையை எண்ணி நாம் வியந்து பயில வேண்டும். அதை விதிப்பண் விதிப்படி நாம் உச்சரித்தோம் என்றால் நிச்சயமாக தன்முனைப்பு கெட்டு நமக்கு இறைவனின் திருவருள் நம் நம் மீது வந்து படியும் என்பதில் ஐயமில்லை. இந்த பாடல்கள் இந்த பாடல்களை நான் இதோட நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த எப்பவுமே கொஞ்சம் கடினமான பாடல்கள் அப்படிங்கும்போது அப்படியே நாம வரிசையா பார்த்துட்டே போனோம்னா நம்ம மனசுல கொஞ்சம் தங்குறது கடினமா இருக்கும். அதனால இதுவரைக்கும் பார்த்த இந்த மூன்று பாடல்கள் தான் இன்னைக்கு பா பார்த்திருக்கோம். அந்த மூன்று பாடல்களை மேலும் ஒரு முறை நான் வாசித்து அதை ஒரு நினைவு கூறுதல் மாதிரி செய்துட்டு இன்றைய என்னுடைய இன்றைய என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா அப்படியே மேல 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 கொஞ்சம் கடினமானதை சொல்லிட்டே போனா ஒரு ஒரு நிலைமைக்கு மேல ரொம்ப கடினமா இருக்குங்கிற அதன் மேல ஒரு பயம் அதிகமாயிடக்கூடாது. எனவே இது இன்னும் இரண்டு பாடல்கள் பார்க்கணும்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் இந்த மூன்றோட இன்றைக்கு நான் நிறைவு செய்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதலிலே பார்த்த பாடல் ஆதாரத்தாலே நிராதாரத்தே சென்று. ஆதாரத்தை தான் முதல்ல நம்ம பற்றி வணங்க தொடங்கணும். ஆனா அதுக்கப்புறம் அதோடு நின்னுடக்கூடாது. அதோடு நிற்பதுங்கிறது தவறு. ஏன்னா அந்த இறைவனை அடையணும், இறைவனுடைய திருவருளை பெறணுங்கிற அந்த உயரிய நோக்கம் நமக்கு இருக்கு. அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை முன்னேற்றிக்கிட்டே இருக்கணும். இது உலகியல்ல கூட சொல்லுவாங்க, நமக்கு எந்த அளவுக்கு நம்ம முன்னேற முடியுமோ அப்படி முன்னேறணும். முன்னேறிட்டு அதோட போதுங்கிற நினைப்போட இருக்கக்கூடாது. இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறதுலதான் ஆசை நிறைவுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆதாரத்தை முதலை பற்றுக்கோடாக கொண்டு அதற்கு பிறகு நிராதாரத்தை சென்று மீதானத்தே செல்க உந்தி பர விமலர்க்கு இடம் அது என்று உந்தி பர. தலை உச்சியிலிருந்து பன்னிரண்டு அங்குலம் மேலே இருக்கின்ற அந்த சகசராரத்திலே இருக்கின்ற மலங்களால் பற்றப்பட முடியாதவனாகிய அந்த சிவபரம்பொருள் நமக்கு அங்கே அருளே வடிவாக எழுந்தருளி இருக்கின்றான். அவனை சென்று பற்றுவதற்கான வழியை நாம் தேட வேண்டும். அதற்கான வழி என்ன அப்படிங்கிறதையும் நம் அருளாளர்கள் கூறி சென்றிருக்கின்றார்கள். அவனை நினைக்கின்ற நேரத்திலே அவன் அங்கே இருக்கின்றான், நினைக்காத நேரத்திலே இல்லை என்று அந்த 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 கருத்தை நினைவூட்டுகின்றார். ஆக்கில் அங்கே உண்டாய் அல்லது அங்கு இல்லை, பார்க்கில் பரம் அது என்று உந்தி பர பாவனைக்கு எய்தாதது என்று உந்தி பர. பாவனைக்கெல்லாம் எய்தாத பரம்பொருளாக அனைத்தையும் மீறி நிற்கின்றவன் அவன். நம்மோடையே இருக்கின்றான், நம் உடனாக இருந்து நமக்கு வேறாக நின்று ஒன்றாக இருந்து நமக்கு அருளுகின்றான். இருந்தாலும் அவனை எண்ணுகின்ற, அவன் அவனுடைய அருகாமையை உணர்கின்ற பக்குவம் வருகின்ற வேளையிலேதான் நம்மனோர்க்கு அவன் அருகிலே இருக்கின்றான் என்ற நிலை புரிகின்றது. அந்த பக்குவத்தை நோக்கி நாம் நகரத் தொடங்க வேண்டும். அந்த நிலை பாவனைக்கு எய்தாதது என்று உந்தி பர என்று கூறிவிட்டு, இதெல்லாம் நமக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முதல்ல ஒரு முதல் படியை நமக்கு காட்டுகின்றார். சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிங்கிற அந்த ஏதாவது ஒரு வழியில இறைவனை நீங்கள் தேடத் தொடங்கலாம். இந்த இதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக அருளாசிரியர்களை நமக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார்கள். அவங்களுடைய வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுதலாக அமையும். அந்த அளவிற்கு நம்மால் செய்ய முடியாது என்றாலும் ஏதோ நம்மால் இயன்ற அளவு செய்ய தொடங்கினோம் என்றால் அப்படியே தற்போதம் கெட்டு தன் முனைப்பு கெட்டு அந்த வழியிலே நாம் செல்வோம். இப்படி ஆதாரத்தை பற்றுக்கோடாக கொண்டு பாவனைக்கும் எய்தாததாக இருக்கின்ற அந்த பரம்பொருளை நாம் அடைய வேண்டுமென்றால் அதற்கு கொழுக்கொம்பாக இருக்க வல்லது எது என்று பார்த்தால் அது ஐந்தெழுத்து. அஞ்சே அஞ்சாக அந்த ஐந்தெழுத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்ற வேண்டும். நீங்க நான் நான் சொல்ல மறந்தாலும் சொல்லும் நான் நமச்சிவாயே சொல்லார் இல்லையா, அதே மாதிரி எந்த நேரத்திலும் அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். விதிப்படி எண்ண வேண்டும். நம் குருநாதர் நமக்கு உபதேசித்த அந்த விதிப்படி அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். முதலிலே சொல்லத் தொடங்க வேண்டும். பிறகு அதன் அறிவே அறிவாக, அதன் அறிவே அறிவாக என்றால் அதற்கு உள்ளே இருக்கின்ற அந்த நுட்பமான பொருளை நினைந்து கொண்டே இருக்க வேண்டும். நினைத்தவுடன் கைவருவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான காரியம். எனவேதான் அதை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். கொஞ்சம் கொஞ்சமா புரியும். எதுவுமே எடுத்த எடுப்பிலே நமக்கு கைவராது. கொஞ்சம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அதன் உட்பொருளை சிந்திக்க தொடங்க வேண்டும். சிந்தித்து கொண்டே இருந்தால் அதன் உட்பொருள் நமக்கு புலனாகும். அந்த உட்பொருளை நாம துஞ்சாது உணர்ந்து இருந்து அப்படியே வேறு எந்த சலனமும் இல்லாமல் அதன் மீதே பற்றுக்கொண்டு துஞ்சாது, வேறு தூக்கமும் வேறு எந்த நினைப்பும் இல்லாமல் அந்த ஐந்தெழுத்தின் உட்பொருளை நினைந்தோம் என்றால் அது தூய பொருள் இது என்று உந்தி பர என்று ஐந்தெழுத்தை வழியாக கொண்டு கொழுக்கொம்பாக கொண்டு நாம் இறைவனை சென்று அடைவதற்கான வழியை தேடலாம் என்று கூறுகின்றார். அடுத்த பாடல் எனக்கு இதோடு நிறுத்தி கொள்ளலாமா? இன்னும் ஒரு பாடல் பார்க்கலாமா? பார்க்கலாமா? சரி.
தாக்கியே தாக்காது நின்றது ஓர் தற்பரம், நோக்கில் குழையும் என்று உந்தி பர, நோக்காமல் நோக்க என்று உந்தி பர. இறைவன் வேறாக உடனாக ஒன்றாக இருந்து நமக்கு அருள் புரிகின்றான். ஆனா நாம வந்து அதை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். நான் எனக்கு இறைவன் நல்ல இறைவன் அருளே வடிவானவன்லாம் எல்லாரும் சொல்லுதாங்க, ஆனா அவன் எனக்கு அருளவே இல்லையே அப்படின்னு ஒரு நம்ம நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நாம அவன் அருளுகின்றானா அப்படின்னு அவனை நோக்கி பார்த்தா தானே அவன் குழைவுற குழைந்து இருக்கின்றானா எனக்கு அருளுகின்றானாங்கிறது எனக்கு புரியும் இல்லையா? ஒரு இங்கே நான் அதை சொல்லியிருக்கேனான்னு எனக்கு நினைவில்லை. ஒரு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல ரொம்ப கஷ்டம் இருந்ததாம். அப்போ அந்த இறைவன்கிட்ட வேண்டுகின்றார், என்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் என் கையை பிடிச்சு நீ கூட்டிட்டு போவாயா அப்படின்னு. கண்டிப்பா உன்னுடைய கையை பிடித்து நான் அழைத்து செல்வேன் அப்படின்னு. அப்போ ஒரு தன்னுடைய அவன் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சது. முடிந்த பிறகு இறைவனை சந்தித்து அவன் சொல்றான், கஷ்டமான நேரத்துல எல்லாம் நீ என்னை பார்க்க என் கூடவே இருக்கேன்னு சொன்னியே இறைவா, ஆனா என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா என் கஷ்டமான காலம்னு நான் நினைச்சேன் தெரியுமா, அந்த நேரத்துல எல்லாம் நான் மட்டும் தனியா இருந்த மாதிரி தோணுது அப்படின்னு அவன் சொன்னானா. எப்படி நீ தனியா இருந்தேன்னு சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே, மற்ற நேரங்களிலெல்லாம் இரண்டு ஜோடி காலடி தடம் தெரியுது. ஒண்ணு அவனோடது, இந்த மனிதனுடையது, இன்னொன்னு இறைவனோடது. பாத்தியா, நான் தான் உன் கூடவே வந்திருக்கேனே அப்படின்னு சொன்னாராம் இறைவன். இல்ல, இந்த காலகட்டங்கள்ல எல்லாம் நான் கஷ்டப்பட்டேன், அப்ப ஒரு ஜோடி காலடி தான் காலடி காலடி தடம் தான் தெரியுது பாத்தியா, அப்ப நீ என்னை விட்டுட்டு தனியா போயிட்ட, என் கஷ்டத்தை நானே தான் நான் அவ்வளவு கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே இறைவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அந்த கஷ்டமான காலங்கள்ல நான் உன்னை தூக்கி சுமந்தேன், அதனால என் காலடி தடம் மட்டும்தான் இருக்கு, உன்னோடது இல்லை அப்படின்னு சொன்னாராம். நாம நினைப்போம் இறைவன் நம்மளை கஷ்டப்படுத்திட்டாருன்னு, ஆனா இந்த கஷ்டத்தை தாங்குற சக்தியை யார் தாரா? அந்த இறைவன் தானே தாரார் இல்லையா? நமக்கு பிராரப்தம் ஆகாமியம் சஞ்சிதம் பிராரப்தம்.